இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்காய் செடி முருங்கை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருந்தோம். அதுலேருந்து ஓரங்களில் வந்து சில செடிகளை வந்து ஒதுக்கியிருந்தோம், நம்ம வீட்டுக்கு தேவைக்கு காய் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த செடிகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், எந்த அளவுக்கு காய்கள் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. செடி முருங்கை எப்போதும் முதல் டைம் வந்து ஈல்டு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த மரத்தை வந்து நம்ம வெட்டி ஒரு டைம் விடுவாங்க. ஆனால் எப்போதுமே புதுசாக போடுறது தான் பழக்கம். அந்தபடி இது நம்ம ஓரங்களில் இருக்குன்னு ஒதுக்கிட்டு இருந்ததுனால திரும்ப விதை போட்டு கொண்டு வர முடியாது ஒதுக்கிட்டு இருந்தோம். இப்போ காய்களை பார்க்குறப்போ ரொம்ப நல்லா வந்திருக்குது. பிஞ்சு பிடிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது மரமே தாங்காது போல். அந்த அளவுக்கு வந்து இந்த மூன்றாவது முறை செடி வெட்டி கொடுத்ததுல நல்லா காய்கள் வந்துருக்குது. காய்கள் வந்து நல்லா திடமாக இருக்குது. இப்போ இந்த காய்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக முருங்கைக்காய் வந்து பட்டை வெட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் நாட்டு முருங்கைக்காய்கள் வந்து சாப்பிட முடியாது, விதையை வந்து முத்தி போயிருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி விதை முற்றல் வந்து இருக்காது. ஸோ அங்கே அந்த காய்கள் இருக்குது. அது மாதிரி இந்த இந்த செடிக்குள்ளார பார்த்திங்கன்னா இவ்வளோ பிஞ்சுகள் வந்து வச்சுருக்கு. அதே மாதிரி தான் அடுத்த செடி. இந்த மாதிரி ஓரங்களில் ஒன்று ரெண்டு செடிகளை நம்ம ஒதுக்கி விட்டுருந்தோம். அந்த செடிகளில் வந்து எந்த அளவுக்கு நீளமான பிஞ்சுகள் வந்து வச்சுருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட தேனீ பெட்டி இருக்கிறதுனால ஸோ இந்த இந்த மரத்தை பார்த்தாலே தெரியும். ஸோ பூக்கள் வந்து ஃபெயிலியரே ஆகலை. ஆனால் இந்த மரம் காய்கள் காய்க்கிற வரைக்கும் நல்லா தாங்குமான்னு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு பெண்டாகிற அளவுக்கு பிஞ்சுகள் இருக்குது இப்போயே. ஸோ நம்ம ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு இருந்த இந்த ஒரு மரம் வந்து எந்த அளவுக்கு பிஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஸோ அங்கே ஒரு அங்கே ஒரு மரம் ஒதுக்கிட்டு இருந்தோம், இங்கே ஒரு மரம் இருக்குது. எல்லாமே வந்து நல்ல ஒரு பிஞ்சுகள் வந்து தெரியுது. ஸோ இங்கே நம்ம ஒதுக்கிட்டு இருந்த மரங்களும் வந்து பிஞ்சுகள் இருக்குது. அடுத்து இங்கே ஒரு தண்ணி பாஞ்சிகிட்ருக்கு. இதில் வந்து காய்கள் வந்து ரொம்ப நல்லா நீள நீளமாக போயிருக்குது. ரொம்ப லாங்காக பிஞ்சிருக்கு. ஸோ வயலில் தண்ணி பாஞ்சிகிட்ருக்கு. முக்கியமாக வந்து பிஞ்சுகள் வந்து அதிகமாக வைக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம அந்த தேனி தேனீக்கள் தான். ஸோ எந்த அளவுக்கு நீளமாக பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஓரமாக ஒதுக்கிட்டு இருந்த மரத்துலேருந்து முருங்கைக்காய்கள் வந்து நமக்கு வருது. ஸோ முருங்கைக்காய் சீசன்னாலே நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம முருங்கைக்காய் தான் சாம்பார் இருக்கும், மெயினான டிஷ்ஷு பாதி நாள். ஸோ இப்போ சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு வந்து காய்கள் வந்து நல்லா காய்ச்சிருக்கு. எவ்வளோ நீளமாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு சின்ன செடியில் இந்த அளவு காய்கள். இது வந்து நம்ம செடி முருங்கை விதை போட்டு வர்றது தான். ஆனால் விதை போட்டு வந்ததே வந்து நம்ம திரும்ப வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். ரெண்டாவது வருஷம் வந்து வந்திருக்குது. நல்ல பிஞ்சுகள் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்ததில் வந்து இன்னும் அதிகமாக பிஞ்சுகள் இருக்குது. ஸோ அந்த மரம் வந்து அங்கே இருக்குது, நம்ம இந்த தமிழ்நாட்டில் போட்டது. ஸோ எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி நீளம் இருக்கும். இந்த முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சைஸாக இருக்கிறப்ப வந்து நம்ம பொரியல் வந்து செய்யலாம். ஸோ சாப்பிட வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். பொதுவான நம்ம சின்ன காய்களை வந்து இப்போ பறித்து வேஸ்ட் பண்ண தோணாது. இருந்தாலும் வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ பூக்களும் இருக்குது, அதே மாதிரி காய்களும் இருக்குது. ஸோ வயலில் தண்ணி பாஞ்சிகிட்ருக்கு. ஸோ எந்த அளவுக்கு பிஞ்சுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி அடுத்தடுத்த மரங்கள்லேயும் வந்து இன்னும் நல்லா பிஞ்சுகள் இருக்குது. ஸோ அங்கே ஒரு மரம் நம்ம ஒதுக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் நல்ல பிஞ்சுகள். ஸோ இது அந்த பூ, இந்த பூக்கள்லேருந்து அந்த சின்னதாக தெரியுது பாருங்கள், அப்படியே அந்த பிஞ்சுகள் வந்து அப்படியே வளருது. அப்படியே அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம காய்களும் நல்லா இருக்குது, ரொம்ப செழிப்பாக இருக்குது. நம்ம இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூ மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம முருங்கை தான் போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து எட்நூறு கிலோ வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட முக்கால் டன்னுக்கு மேலே வந்து நம்ம காய்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக முருங்கை போட்டு. ஆனால் முருங்கையோட விலை இல்லாததுனால இப்போ நம்ம வந்து அதிகமாக முருங்கை போடுறதில்ல. இந்த ஓரங்களில் ஒதுக்கிட்டு இருந்த இந்த முருங்கை செடியை வந்து நல்லா காய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இந்த மரம் தான். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இந்த காற்றுல எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு நாலு நாட்களே தாங்குமான்னு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு காற்று அடிக்குது. ஆனால் மரத்தில் பார்த்தா ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன குச்சி குச்சியாக பிஞ்சுகள் தான் வந்து இருக்குது. அந்தளவுக்கு அவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது இந்த மரத்தில். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு காய்கள் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக குறையாது. அந்த அளவுக்கு பிஞ்சுகள் வந்து இருக்குது இந்த மரத்தில். ஸோ இதை நம்ம பார்க்குறப்பே தெரியும், நம்ம ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கட் பண்ணி விட்டால் அந்த மரத்தோட அதிலேருந்து குருத்து வரதுல தான் நமக்கு வந்து காய்கள் வந்துட்டுருக்கு. ஸோ அங்கே ஒரு மரம் இருக்குது. காய்கள் வந்து இந்த எப்போதுமே வந்து நாட்டு மரங்கள் வந்து நல்லா சாப்பிட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா மனம் இருக்கும். ஆனால் இதை பொறுத்தளவுக்கு இந்த செடி முருங்கையும் வந்து விதை மூலமாக உற்பத்தி பண்ணுறோமே தவிர மற்றபடி இதுவும் பிகேஎம் வெரைட்டி தான். அது பெரிய குளம் பெரியபுரத்தில் ரிலீஸ் பண்ண வெரைட்டி தான். ஆனால் இதோட காய்கள் வந்து சாப்பிட வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நிறைய சதை இருக்கும். ஸோ அது வந்து நம்ம எப்போதும் மாடிஃபிகேஷன் பண்ணாங்க அப்படின்னாலே நல்ல சதை அதிகமாக இருக்கும். ஸோ முருங்கைக்காய் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டாலே அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஒரு சதைப்பற்று இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட் இருக்கும். காய்கள் வந்து சீக்கிரம் வந்து முத்தி போகாது. காய்கள் பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தாலும் விதைகள் வந்து முத்தாது. நல்ல ஒரு சுவைமிகுந்த ரகம். ஸோ இங்கே ஒரு மரம் இருக்குது, அது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு டைம் பக்கமாக வெட்டிகிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு கிளை ஒரு கிளை வந்து இருக்குது. அந்த ஒரு கிளையில் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகள் இருக்குன்னு. அந்த ஒதுக்குன்னு அந்த ஒரு கிளையில் அதில் பார்த்தோன்னா அவ்வளோக்கு பிஞ்சுகள் வச்சுருக்குது, நாலஞ்சு பிஞ்சுகள் வந்து இருக்குது.
இந்த மாதிரி ஓரங்களில் நம்ம ஒதுக்கி விடுறப்போ அது வந்து நமக்கு இதுலேயும் நல்ல பிஞ்சுகள் இருக்குது. ஸோ அடுத்த மரம் பார்க்கலாம். இது ரொம்ப லாங்காக வரும் இந்த மரம். இது ரெண்டு மூணு டைம் வெட்டி விட்ட மரம் தான். அணைகளில் இன்னும் நிறைய மரங்கள் இருந்தது, ஆனால் அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மரம் பாருங்கள், இதுவும் சூப்பராக வந்து பிஞ்சு வச்சுருக்குது. ஸோ இதில் ஒரு பூச்சி உட்காந்துருக்குது. ஸோ ஒரு வண்டு. ஸோ மகரந்த சேர்க்கைக்கு நமக்கு இதாகும், அதனால் பெருசாக இது பண்ணுறதில்ல. ஆனால் இந்த பூச்சிகள் வந்து பெரும்பாலும் இந்த பூக்களை வீணாக்குறது தான். ஸோ இதில் பிஞ்சுகள் பாருங்கள், இதுலேயும் வந்து அருமையாக வந்து பிஞ்சுகள் வந்து வச்சுருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன செடியில் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு ஈல்டு கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப இதுதான் மகிழ்ச்சி. ஆனால் விலைகள் வந்து விலை இருக்கிறதில்ல. முருங்கைக்காய் வந்து நம்ம வந்து சென்னை மாதிரியான நகரங்களில் வந்து ஒரு காய் பத்து ரூபாய்க்கு வாங்குவோம். அந்த டைமில் ஊரில் வந்து ஒரு காய் வந்து ஒரு கிலோவே வந்து நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு வந்து போகாது, அந்த நிலமை தான் இருக்கும். ஆனால் விற்கிற இடத்துல வந்து பார்த்து உற்பத்தி பண்ணுறதுக்கு அவ்வளோ இது விலை கொடுத்து வாங்குகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு கிலோவே அஞ்சு ரூபா எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு கூட போக முடியாத நாட்கள் நிறைய இருந்திருக்கு. ஆனால் முருங்கைக்காயை பொறுத்தளவுக்கு நம்ம செடி முருங்கை பொறுத்தளவுக்கு கிலோ வந்து ஒரு பத்து ரூபா ஆவரேஜாக போச்சு அப்படின்னாலே நல்ல ரேட்டு தான். ஆனால் அன்சீசன் டைமில் வந்து கிலோ முருங்கைக்காய் பார்த்தோன்னா நம்ம சிட்டியில் வந்து எங்கேயுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறுவாய்க்கு மேலே போகும். ஆனால் அந்த நாட்கள் வந்து மரத்துலேருந்து உற்பத்தி ஆகிற முருங்கைக்காய் மட்டும்தான். ஸோ இப்போ பொறுத்தளவுக்கு முருங்கைக்காய்கள் வந்து கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு காய் வந்து கெட்டி ஆனாலுமே இந்த அளவுக்கு இது வந்து முத்த காய் கிடையாது. இப்போ நம்ம ஒடிச்சோன்னா பிஞ்சு நல்லா நமக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா இருந்தது, சாப்பிடக்கூடியதாக தான் இருக்கும் அதோட காய்கள். ஸோ இது வந்து ஒரு இந்த பழச்செடியில் போய் மேலே போய் அந்த அவ்வளோ ஹைட்டில் போயிட்டு காய்கள் காய்ச்சிருக்கு, மேலே தேடி அதுலேயே கட் பண்ணி விட்டது தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒதுக்கி விடுறது. ஸோ இங்கே பாருங்கள், இது நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இது வந்து நார்த்தங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ குலை குலையாக வந்து காய்ச்சிருக்குது. ஸோ அந்த கொத்துலேயே பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு. ஸோ இங்கே ஒரு முருங்கை இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கண்ணா பின்னான்னு வெட்டி வெட்டி விட்டுருக்கோம், அப்பப்போ கட் பண்ணி விட்டது. இதுலேயும் வந்து முருங்கைக்காய் வந்து இருக்குது, காய்கள் வந்து இருக்குது. ஸோ பூக்களும் சூப்பராக பூத்துட்ருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம அதேமாதிரி வந்து பந்தல் சாகுபடியில் காய்கறிகள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு நான்காவது முறையாக வந்து ஒரே பந்தல் போட்டு அதில் வந்து நான்காவது முறையாக வந்து நம்ம விதையை வந்து நடவு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வேலைகள் போயிட்டுருக்கு. நம்ம இப்போ எப்படி இப்போ உழவு பண்ணி குப்பை போட்டிருக்கிறோம், அது எப்படி போயிட்டுருக்குது, நம்ம எப்படி விதைகள் ஊனி பார்க்குறோன்னு தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நன்றி. ஸோ இது வந்து நம்மளோட மரவள்ளி செடி. மரவள்ளியும் அப்படி தான். போன டைம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் ரேட்டு போச்சு. அதுக்கு முதல் டைம் வந்து நல்ல ஈல்டு இருந்துச்சு, நல்ல ரேட்டு போச்சு. போன டைம் கொஞ்சம் சுமார் தான். ஸோ தண்ணி பாஞ்சிட்ருக்க வயலில். ஸோ நன்றிங்க. நம்மளோட அடுத்த பதிவில் நம்மளோட பந்தல் சாகுபடி பற்றி, பந்தல் எப்படி நம்ம உழவு பண்ணியிருக்கோம், எப்படி ரெடி பண்ணியிருக்கோம், என்னென்ன விதைகள் போட போகிறோம், எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.